அடக்குமுறைக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க பல போராட்டங்களை நடத்தியிருக்கக்கூடிய இந்த இடத்தில் மீண்டும் ஒரு அடக்குமுறைக்கு எதிராக அதே இடத்தில் ஒன்று கூடி ஒற்றுமையோடு நிற்கின்ற மூத்த மற்றும் இளம் வழக்கறிஞர்களுக்கு முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வரலாற்று பெரும் நிகழ்வினை ஒன்றிணைப்பு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற திருச்சி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் முன்னணி நிர்வாகிகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜாக் நிர்வாகத்தின் நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு பார் கவுன்சில் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டத்தை இந்த நிலப்பரப்பை ஆள்பவர்கள் சரியாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்பதுதான் இவர்கள் இயற்றிய இந்த சட்டத்தின் மூலமாக தெரிய வருகிறது. உலகின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு இந்திய நாடு. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இரண்டாவது மிகப்பெரிய ஒரு நாடு. இந்த நிலப்பரப்பை ஆள வேண்டும் என்றால் சரியான நிர்வாகம் நடக்க வேண்டும், சரியான ஆளுமை இருக்க வேண்டும், சரியான ஆட்சியாளர்கள் இந்த இந்திய நிலப்பரப்பை, இந்த மக்களை, அனைத்து தரப்பு மக்களையும் அனைத்து தரப்பு மாநிலங்களையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய தலைமைதான் இந்த இந்திய நிலப்பரப்பை ஆளணும். அவர்கள்தான் முழுமையான தகுதியை பெற்ற ஒரு தலைமையாக இருக்க முடியும். கடந்த பத்து ஆண்டுகளாக இவர்கள் இந்த நிலப்பரப்பை ஆண்டிருக்கிறார்கள், நிறைவு செய்திருக்கிறார்கள். வெறுப்பு அரசியலையும் தாங்கள் என்ன நினைக்கின்றோமோ அதை சட்டத்திட்டங்களின் மூலமாக நிறைவேற்றி இந்த மக்களை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முதன்மை நோக்கமாக இருக்கிறது.
நாம் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீர்களானால் வேளாண் சட்டம் இந்திய விவசாயிகளுக்கு எதிரானது, விவசாயத்துக்கு எதிரானது. மூன்று சட்ட மசோதாக்களை இவர்கள் நிறைவேற்றினார்கள். அந்த சட்டத்தில் என்ன சொல்லிருக்கு தெரியுமா? வேளாண் விளைபொருட்கள் விளைவிப்பது விவசாயி, அந்த விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்வது தனியார் முதலாளி. அந்த தனியார் முதலாளியிடமிருந்துதான் எல்லா வகையான அந்த அந்த பயிரிடக்கூடிய அந்த பயிர்களை எல்லாம் அவங்கள்ட்ட இருந்தா வாங்கணுங்கிறாங்க. அவன் எப்போது விவசாயம் செய்ய சொல்கிறானோ அப்போதுதான் விவசாயம் செய்யணும் அப்படிங்கிறது அந்த சட்டத்தினுடைய சரத்துக்கள். இவ் இந்த கொடுமையான சட்டத்தை எதிர்த்து கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது நாட்கள் டெல்லியின் அருகாமையில் நானூத்தி ஐம்பது நாட்கள் அந்த போராட்டத்தில் நானும் ரெண்டு தினங்கள் கலந்துகிட்டேன். ரெண்டு தினங்கள் நானும் கலந்துகிட்டேன். கடுமையான குளிர், கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர். யோசிச்சு பாருங்களேன், தொடர்ச்சியாக நானூத்தி ஐம்பது நாட்கள் யோசிச்சு பாருங்க. மூன்று வேளை உணவுக்கு எங்க போயிருப்பாங்க, இந்த மலசலம் கழிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, குளிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாமும் செய்தார்கள். மூன்று வேளை சாப்பிட்டார்கள், குளித்தார்கள், கழிப்பறை போனார்கள், எல்லாமே அவர்களே ஏற்பாடு செய்து கொண்டார்கள். ஏன்? போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கம்தான் நானூத்தி ஐம்பது நாட்கள் ஓயாது போராடினார்கள். எதற்குமே அவர்கள் செவி மடுக்கல. காதை பொத்திக் கொண்டார்கள், வாயை பொத்திக் கொண்டார்கள், கண்ணை பொத்திக் கொண்டார்கள். இந்திய ஆட்சியாளர்கள் எதுவுமே பேசல. முடிவெடுத்தார்கள், முடிவெடுத்தார்கள். நாங்க இங்க உட்கார்ந்து போராடினா தானே நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, உன் காதுல விழல, உன் கண்ணுக்கு தெரியல, நாங்க டெல்லியை நோக்கி வர்றோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய எல்லா டிராக்டரையும் எடுத்துக்கிட்டு டெல்லியை நோக்கி புறப்பட்டாங்க. அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினான், அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினான். அந்த உணர்வு, அந்த போர்க்குணம், அந்த வீரமிக்க அந்த போராட்ட குணம் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு இருக்கணும். இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கும் வரையில் இந்த போராட்டத்தை நாம் வாபஸ் வாங்க மாட்டோம் என்ற அந்த ஒற்றை நிலைப்பாட்டிற்குள் வரணும், வரணும். என்னடா இது? ம்? சமஸ்கிருத மொழி, அதாவது உலக ஆராய்ச்சியாளர்கள், மொழியியல் அறிஞர் அறிஞர்கள், லிங்குவிஸ்டிக்ஸ் அறிஞர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, உலகில் என்ன ஆதி மொழி, மூத்த மொழி ஒரு ஏழு மொழி கிட்டத்தட்ட சொல்றாங்க. தமிழ், சீனம், கிரேக்கம், லத்தீன், அதுல கடைசி வரிசையில சமஸ்கிருதம் வருது. இந்த மொழிகள்ல, இந்த ஏழு மொழிகள்ல என்ன, இந்த ஏழு மொழிகள்ல இலக்கணம், இலக்கியம், என்ன நயம், இலக்கண இலக்கியம் நயம் நிறைந்தது. சொல்லாடல், எழுத்து வடிவம், பேச்சு வடிவம், என்ன அந்த ஏழு மொழிகள் ஆதி மொழிகள்ல தமிழுக்கு மட்டும்தான் முன்னுரிமை இருக்குது. தமிழ் மட்டும்தான் பேச்சு மொழி, வழக்கு மொழி, எழுத்து மொழி, இலக்கண இலக்கிய நய மொழி இருக்குன்னு சொல்றான். அந்த மொழிக்கு இல்லாத சிறப்பு, அந்த மொழிக்கு இல்லாத சிறப்பு சமஸ்கிருதத்துக்கு எப்படி வந்துச்சு? சமஸ்கிருதம் எப்படி வந்துச்சு? எங்க மொழியை கொண்டு வாங்க நான் சொல்லலே. அப்போ உலக பொதுமொழி, உலக பொதுமொழியா ஆங்கிலம் இருந்துச்சு. உலக பொதுமொழி ஆங்கிலத்தில் இருந்த அந்த சட்டத்திட்டங்களை, அதன் பெயர்களை யாரை கேட்டா மாத்துறீங்க நீங்க? யாரை கேட்டு மாத்துறீங்க? இது மக்களாட்சி, மக்களுக்காக நிர்வாகம் செய்யப்படுகிறது, மக்களால் ஆளப்படுகிறது, மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் சட்டம், மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் சட்டமன்றம், பாராளுமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள். இதை நிர்வாகம் செய்வதற்குத்தான் அந்த சட்டமன்ற, பாராளுமன்றம். சட்டத்தை அமல்படுத்துவதற்கும் செயல்படுத்துவதற்கும் தான் இந்த நீதிமன்றங்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும், உள்வாங்கிக்கணும். உங்களுக்காக உருவாக்கப்பட்டதில்லை, பாரதிய ஜனதா கட்சிக்காக உருவாக்கப்பட்டதல்ல, ஆர் எஸ் எஸ் விஸ்வ இந்து பரிஷத்துக்காக உருவாக்கப்பட்டதல்ல. அவன் உருவாக்கி வச்சிருக்கிறான். அப்ப அவன் என்ன நினைக்கிறானோ, என்ன செய்யணும்னு நினைச்சானோ, மெல்ல மெல்ல கடந்த பத்து ஆண்டுகளா நிறைய கொண்டு வந்தான். அப்படிதான் இந்த சட்டத்திட்டங்களை மாத்தி வச்சிருக்கிறான். அதை கூட மூத்த வழக்கறிஞர் சொன்னாங்க, அது என்ன சோசியல் ஒர்க். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு இது ஒரு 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 வருடம் த கொடுக்கக்கூடிய தண்டனை ஒரு சட்டப்பிரிவின் கீழே வந்து, இல்லை அதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய சட்ட அந்த தண்டனைக்குள்ள ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு மூன்று மாதம் ஏதோ ஒரு தண்டனை, ஒரு செவன்டி ஃபைவ்க்கு இணையான ஒரு இது வந்து ஒரு குற்றம் புரிஞ்சுட்டாங்க, தண்டனை நிரூபிக்கப்பட்டது, நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுக்குது. இப்போ வந்து பெனால்ட்டி கட்டிட்டு போக சொல்றாங்க, இல்லை ஒரு வாரம் பத்து நாள் ரெண்டு மாத சிறை தண்டனை அப்படி கொடுக்குறாங்க. இந்த சட்டத்தின்படி கொடுக்கணும்னா இந்த ரோட்டை போய் கூட்டு அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை இங்க இருக்கக்கூடிய அந்த வேகத்தடைக்கு வெள்ளை வர்ணம் பூசு, இல்ல அந்த கோயில போய் சுத்தம் செய்யு, இல்ல இந்த உய்யகொண்ட வாய்க்கால போய் சுத்தம் செய்யு.
இல்ல அந்த காவல் நிலையத்தை போய் சுத்தம் பண்ணு, ஏதோ ஒண்ணு கொடுக்கலாம்ல. அவருடைய மனநிலைக்கு ஏற்றார் போன்ற தண்டனை என்னன்னே தெரியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவுகள்ல என்ன தண்டனைன்னு இருக்கு, ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து என்ன தண்டனைனே தெரியாது. அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றார் போன்ற ஒரு தண்டனை வந்து கொடுக்கக்கூடிய சூழல் தான் இந்த தண்டனையில இவங்களுடைய அந்த இயற்றப்பட்ட சட்டத்துல இருக்குது. அவங்க என்ன வேணா கொடுக்கலாம். இது எவ்வளவு பெரிய ஒரு மனித உரிமை மீறல் தெரியுமா? அது நான் தனி ஒரு நபர் எங்கோ ஒரு தவறை செய்து விட்டால் பொது இடத்தில் போய் ஒரு பணியை செய்ய என்று எனக்கு அந்த தண்டனை கொடுப்பது, போற வர்றவள என்ன நினைப்பான், என்னுடைய நன்மதிப்பு என்ன ஆகும்? அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மனித உரிமை மீறல் இது. யோசிக்கணும்ல, யோசிக்கல, புத்தி வேலை செய்யல. இது எங்க தெரியுமா இருக்குது? இது எங்க தெரியுமா இருக்குது? உலகத்தில் வேற எங்கேயும் இல்ல. இது மனு ஸ்மிருதிகள்ல இருக்கு, மனு ஸ்மிருதிகள்ல இருக்கு. சில சில தவறுகளுக்கெல்லாம் கோயில்ல போய் உழவார பணி செய்யின்னு சொல்லி இருக்குது. அதுல இருந்து எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதுதான் மெல்ல மெல்ல அதை நோக்கி கொண்டு போவான். தன்னுடைய உள்ளார்ந்த அதிகாரத்தை, இன்ஹரண்ட் பவர் சும்மாவே பாருங்க, அதை பயன்படுத்திக்கிட்டு மெல்ல மெல்ல அதை நோக்கி கொண்டு போவான். நீதிமன்றங்களை நீதிபதிகளையும் தன் கையடக்கத்துக்குள்ள கொண்டு வருவான். யோ, அந்த கோயிலுக்கு அங்க போய் அனுப்பி விடியா, அங்க அனுப்பி விடு, உழவார பணிக்கு அங்க அனுப்பி விடு அப்படின்னா அந்த ஒரு பத்து பேர் அங்க போய் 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 பணிபுரி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதை நோக்கி தான் போகுது. ஒரு கருத்து கேட்கணும்ல, இது யாருக்காக கொண்டு வரப்பட்டது? இந்த பணியை செய்து கொண்டிருக்கிற, ஏன்னா நான் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கிற இந்த பணியில இங்க இருக்கக்கூடிய மூத்தவர்கள் இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம்லாம் இருக்கிறாங்க. இது போல நாடு முழுக்க இருக்கிறாங்க. இது போல ஒரு சட்டத்தை மாற்றுகிறோம், இது பாதிப்பா இருக்குது, இது மக்களுக்கு தேவையா இருக்குது. ஒரு கருத்து கேட்பு, ஒரு கருத்து கேட்பு நடத்தணும்ல. இந்தியாவில் மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. எந்த ஒரு மாநிலத்திலேயாவது எந்த ஒரு யூனியன் பிரதேசத்திலேயாவது போய் கருத்து கேட்டிருப்பீங்களா? எந்த மாநில முதல்வர்கள்ட்டையாவது கருத்து கேட்டிருப்பீங்களா? உள்துறை அமைச்சர் கருத்து கேட்டிருப்பீங்களா? கேட்கல, கேட்கல. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரமான ஒரு போக்கு பாருங்க. இப்பவாவது இருக்கிறாங்க, பாதிக்கு நிகரா வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சி வரிசையில இருக்கிறாங்க. அப்ப அதுவும் இல்லை, அவங்க சில சுயநல நோக்கத்துக்காக போராடி அவங்க பாராளுமன்றத்தை விட்டு வெளியில போயிட்டாங்க. இதுதான் சாக்கு அப்படின்னா அந்த சட்டங்கள்லாம் வரிசையில ஏற்றி விட்டு போயிட்டாங்க. நீ ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா நீ தானே சொல்ற எண்பத்தாறு அஞ்சு மார்புன்னு சொல்லு, நீ தேர்தலுக்கு முன்னாடியே அதை அமல்படுத்தி இருக்கணும்ல. நீ தான் ஏற்றிட்டீங்களே, தேர்தலுக்கு முன்னாடியே அதை அமல்படுத்தணும்ல. அப்ப ஏன் பாதிக்கும், திருப்பு முனையா அமையும், நமக்கு எதிராக நிற்கும். தேர்தலை முடிச்சுட்டு உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏ மாநிலமா வச்சிருக்கீங்க. அன்பு வழக்கறிஞர் உறவுகளை நீங்க போய் பாருங்களேன், அந்த டெல்லியை தாண்டி அந்த மாநிலங்கள்லாம் போய் பாருங்களேன். அந்த ஆக்ராவிலேருந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், அந்த பக்கம் பீகார் வரைக்கும் போனீங்கன்னா அவ்வளவு மோசமா வச்சிருக்கிறாங்க, அவ்வளவு மோசமா வச்சிருக்கிறாங்க. ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி வச்சிருக்கிறாங்க அந்த மாநிலங்கள்லாம். இவங்க தான் ஆண்டிருக்கிறாங்க, இவங்க தான் ஆண்டிருக்கிறாங்க. ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி இருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட ஒப்பிடும்போது ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி இருக்குது. பொருளாதார வளத்தில், வளங்களில், செழுமையில் அவங்க எல்லாம் வரணும்னா இன்னும் ஐம்பது வருஷம் ஆகும். அதெல்லாம் அந்த மக்கள் எல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப இங்க வந்துட்டாங்க. பொருளாதாரத்தை சமப்படுத்துறாங்க பிறகுதான் இந்த ஜிஎஸ்டி வரி, இது போல சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு இவங்க நல்லா இருக்காங்களே. இந்த மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அதிலிருந்து பிரிந்த அந்த மா மாநிலங்கள்லாம் நல்லா இருக்கு. இங்க இருந்தா போகுது அதிகப்படியான ஜிஎஸ்டி வரிகள் எல்லாமே. இங்கதான் நாகரிகத்தோட இருக்கிறோம், இங்கதான் சட்டத்திட்டங்களை மதிச்சு நடக்கிறோம், இங்கதான் அனைத்து விதமான வரிகளையும் நாம கட்டுறோம். அங்க எவனும் எதுவும் சரியா கடைபிடிக்கிறதே கிடையாது. எல்லாமே நேருக்கு எதிராக நிற்கும், நேர்ம எதிர் எதிர்மறையா நிற்கும். ஆனா நம்ம கிட்டதான் எல்லாத்தையும் காட்டுறாங்க. அங்க கேட்கறதுக்கு ஆள் இல்ல. அந்த ஓட்டை போட்டு இங்க வந்துடுறான், ஓட்டை போட்டு இங்க வந்துடுறான், எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவனுக்கு என்னென்ன தெரியல தெரியல. பாராளுமன்ற உறுப்பினர் என்ன, கேள்வி நேரம் என்ன, எதிர்கட்சியினுடைய வேலை என்ன, பணி என்ன, எதுவுமே அவனுக்கு தெரியல. ஓட்டை போட்டு ஓடி போயிடுறான் அவன். அந்த அயோக்கியர்களால வந்ததுதான் இவ்வளவும். மூத்த வழக்கறிஞர்களோட சொன்னாங்க, one twenty four A sedition, இந்திய அரசுக்கு எதிரான ராஜ துரோக வழக்கு. ஆமா, ராஜ துரோக வழக்கு. இந்த சட்டத்தை என்ன ஒன்னரை ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாட்டின் தலைமை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ன இதெல்லாம் வெள்ளக்காரன் பிரியல்ல கொண்டு வந்தது. இதையா ஏன் ஏன் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் இளவு எடுக்கிறீங்க, உயிர் எடுக்கிறீங்க, இதை நீக்கிறான்னு சொல்லி நீக்கி விட்டான். தேச துரோக வழக்குகளை வந்து எல்லாத்தையும் நீக்கி விட்டான். ஒன் டுவெண்ட்டி போரை யாரும் அமல்படுத்தக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. இதுல எஃப்ஐஆர் போட்டிருந்தா அப்படியே ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டான். இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். என் மீது கூட ஒரு வழக்கு இருந்துச்சு, எடமலைப்பட்டி புதூர் காவல் நிலையத்துல ஒரு மாநாட்டு வழக்குல இந்திய அரசுக்கு எதிராக பேசிட்டோம்னு ஒண்ணுமே பேசல நாங்க. இவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, இந்த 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 பிரிவு இருக்கு பாருங்க, இந்த வழக்கு இருக்கு பாருங்க, இவங்களுக்கு எதிராக நினைச்சுக்கிறாங்க. அது வெள்ளக்காரன் பிரியல்ல, என்ன அரசுக்கு எதிராக கலகம் பண்றது, இல்ல ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு போன்ற இது போல செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு எதிராக அந்த பிரிவு வந்து அப்ப கொண்டு வரப்பட்டது. அது காலம் கடந்த ஒண்ணு, ரிப்பீல் ஆயிடுச்சு. அதை வந்து நீக்கணும்னு சொல்லி நீக்கிவிட்டாங்க. இவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, மோடிக்கு எதிராக பேசக்கூடாது, பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக பேசக்கூடாது. நீங்க நல்லா இதுல வேறுபடுத்தி பார்க்கணும். இந்திய அரசுக்கு எதிராக பேசக்கூடிய பேச்சு என்பது வேறு, பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக, மோடி அரசுக்கு எதிராக பேசக்கூடிய பேச்சு என்பது வேறு. ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி பார்க்கணும். இவங்க என்ன செய்யறாங்க? இவங்களுக்கு எதிராக பேசினா, விமர்சனம் பண்ணா, இவங்களுடைய நிர்வாகத்தை, நிர்வாக திறமையின்மையை வெளிப்படுத்தினால், பேசினால் என்ன செய்யறான்? இந்திய அரசுக்கு எதிராக பேசிட்டாங்க, இந்திய அரசுக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படின்ட்டு வழக்கு போட்டுறாங்க. போட்டு அலைய விடுறது அப்படிதான் இருக்குது. இந்த சட்டத்திட்டங்களை படிச்சு இப்பதான் மனதில் நிறுத்தி நம்ம வந்து ஒரு ஃப்ளோவா போயிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி போயிட்டு இருக்குது. இந்த செக்ஷனை தூக்கி அங்கே போட்டு, அந்த செக்ஷனை தூக்கி இங்கே போட்டு, திருநாட்டுவை தூக்கி துணு ஒன் நைன்டி நைனா, ஆமா ஒன் not six ஆ அதை தூக்கி போட்டிருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தா ஒரு சின்ன இது மாற்றம், அவ்வளோதான். அதாவது இது மாமியார் உடைச்சா மண் குடம் பொன் குடம்பாங்களா, அது மாதிரி அது ஏற்கனவே இருந்ததை அப்படியே சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி தங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு, அதுக்கு அந்த பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. எவ்வளவு வேலைகள் பண்றாங்க பாருங்க. உணர்வு எழுச்சியோட இவர்களுக்கு எதிராக யாரும் திரண்டக்கூடாது, போராடிடக்கூடாது, அதுல வந்து உறுதியா நிற்கிறாங்க. வழக்கறிஞர்களாகிய நாம் இதை வந்து விட்டுறக்கூடாது. இது ஆரம்பம் தான். இவங்கெல்லாம் என்ன போராடுறாங்களா இல்லையா? அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாள்ல, இந்த கடையை சாத்திட்டு அப்படியே ஓடினான்னா அவன் நமக்கு அடிமை, அங்க சாத்திவிட்டு இவன் இங்க வந்தானா நாம அவனுக்கு அடிமைங்கிற கதை தான் இது. என்ன முதல்ல அப்படியே சிறு சிறு மாற்றங்களை செஞ்சு அமல்படுத்தி பார்ப்போம். வெகுண்டு எழுந்து போராடினாங்கன்னா அந்த விவசாயிகளை போல வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தினார்கள் இருக்க அந்த சீக்கிய விவசாயிகள், அவங்கள்ட்ட இருந்து பாடத்தை கத்துக்கணும். உண்மையிலே பாடத்தை கத்துக்கணும். யோசிச்சு பாருங்களா, அவங்களுடைய வருமானம் ஒரு வருடம் கிட்டத்தட்ட அவங்க உட்கார்ந்து போராடி அவங்களுடைய வருமானம் கிட்டத்தட்ட அந்த போராட்டத்துல வந்து பனிரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு பேர் வரைக்கும் இறந்து போனாங்க. அந்த போராட்டத்துல கொஞ்சம் கூட மனம் தளரல, வெற்றியோட தான் வீடு திரும்பினாங்க. அதுபோல வெற்றியோட நாம திரும்பணும். இந்த எட்டாம் தேதி இங்க திருச்சியில் நடக்கக்கூடிய அந்த போராட்டம் என்பது மொத்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கணும், மொத்த இந்திய தேசத்தை திரும்பி பார்க்க வைக்கணும். உணர்வு உணர்வெழுச்சியோட திரண்டு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை, எதிர்ப்பு உணர்வை நாம் பதிவு செஞ்சு இதை திரும்ப பெற வைக்கணும். அத்தோட விட்டுறக்கூடாது. தமிழகத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய அந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் போராட வைக்கணும், பேச வைக்கணும். அதில் தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது. அதெல்லாம் வழக்கறிஞர் பார்த்துப்பாங்க, அது அவங்களுடைய வேலை அப்படின்னு ஒதுங்கி இருக்க முடியாது. அவங்களையும் பேச வைக்கணும். தேவை ஏற்பட்டால் அவர்களை சந்திப்பதற்கு அவர்களிடம் மனு கொடுத்து அவர்களும் போராடணும், அவங்களும் பேசணும்.
சுயநலத்தோடு சிறு இயக்கங்களை பின்னாடி இருந்து கொண்டு ஒட்டுமொத்த இந்த தேசத்தையும் நூத்தி நாற்பது கோடி மக்களையும் தவறாக வழிநடத்தி சுய லாப நோக்கோடு செயல்படக்கூடிய இந்த அரசை, இந்த சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும், உறுதியாக எதிர்க்கணும். அதற்கு வழக்கறிஞர் பெருமக்கள் நாம் அனைவரும் ஒற்றுமையாக நின்று இந்த அனைத்து மக்கள் விரோத சட்டங்களையும் திரும்ப பெறும் முறையில் நாம் உறுதியாக இந்த போராட்ட காலத்தில் நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து இந்த கலந்து கொண்ட ஒவ்வொரு வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.